ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினம் நடக்கும் சம்பவம். ஒரு நாள் ஒரு வேலைக்காக போய்கிட்டே இருந்தேன். தெரிஞ்சவங்கள ஒரு பெட்ரோல் பங்கில் பார்த்தேன். தம்பி நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கேன். என் பையனுக்கு நல்ல பொண்ணு இருந்தால் பார்த்து சொல்லுப்பா, நம்ம ஊர் பக்கம் பார்த்து பேசிக்கலாம், எதாவது இருந்தால் சொல்லுங்கன்னாங்க. ஆ சரிக்கா, பார்த்து சொல்கிறேங்க, யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் சொல்கிறேங்க அப்படின்னேன். பையன் என்ன படிச்சிருக்கான், என்ன செய்கிறான், எவ்வளோ சம்பாதிக்கிறான், அதுக்கு தக்கன பொண்ணாக இருந்தால் பார்த்து சொல்லுங்கன்னாங்க. ஆ சரிக்கா சரிக்கான்னு சொல்லிவிட்டு நேரே வேலைக்கு போனேன். நான் போனது ஒரு கொஞ்சம் ஹை சொசைட்டி உட்கார்ந்துருக்கிற ஒரு ஃப்ளாட்டு. அந்த ஃப்ளாட்டில் வேலை செய்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு அம்மா பக்கத்துலேருந்து வந்தாங்க. அவங்க பேரை சொல்லி கூப்பிட்டுட்டு, ஊருக்கு போகிறேன்னு சொல்லியிருந்தீங்களே கல்யாணத்துக்கு, டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டீங்களா, எல்லாம் பேக் பண்ணிட்டீங்களா, போயிட்டு எத்தனை நாள் ஆகும், கல்யாணம் முடிஞ்சு எப்போ வருவீங்க அப்படின்னு ஹாப்பியாக கேட்டாங்க. கேட்டவங்க ஹாப்பியாக கேட்டாங்க. பதில் சொல்கிறவங்க மனசு டக்குன்னு தொங்கிடுச்சு, டக்குன்னு தொங்கிடுச்சு. என்னங்க அப்படின்னாங்க. அது ஏங்க கேட்குறீங்க கொடுமையா, ரெண்டு வீட்லேயும் நல்ல வசதிங்க. எங்கள் சொந்தக்காரங்க வீட்லேயும் சரியான வசதி, பொண்ணு வீட்லேயும் சரியான வசதி, ரெண்டு பேருக்கும் குறையும் கிடையாது. படிப்பு அந்தஸ்து எல்லாம் இருக்குதுங்க. முதல்ல பொண்ணு வீடு போய் பார்த்தோம், பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு பார்த்தாங்க. மாப்பிள்ளை பிடிச்சி பொண்ணு பிடிச்சி extra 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 எல்லாம் பிடிச்சி போச்சுங்க. நிச்சயதார்த்தமும் மண்டபத்தை எடுத்து பண்ணிட்டாங்க, அதுவும் கிராண்டாக பண்ணிட்டாங்க. அடுத்து கல்யாணத்துக்கு போகிறதாங்க டிக்கெட் புக் பண்ணிட்டு இருந்தோம். இதுக்கிடையில் பொண்ணும் மாப்பிள்ளையும் ஃபோனில் பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஃபோனில் பேசிக்கிட்டே இருந்தவங்க குடும்ப பிரச்சனையில் அவங்க ஃபேமிலி பிரகாரம் தாலி செயினில் இந்த ஒரு மாடல் போடுவாங்க. ஏன்னா இந்த தாலி செயினில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாடல் போடுவாங்க இல்லையா. பொண்ணு வீட்டு சார்பில் இந்த மாடல் போடுவோன்னு சொன்னாங்களாம், பையன் வீட்டு சார்பில் இந்த மாடல் போடுவோன்னு சொன்னாங்களாம். இது இந்த மாடல் வேணும் பொண்ணு அடம் பிடிக்க, பையன் அடம் பிடிக்க, ரெண்டு பேரும் சம்பாதிச்ச திமிரு தான் தாங்கிற ஆணவம் கடைசியில் முட்டிக்கிட்டு நிச்சயதார்த்தம் பொண்ணே நிப்பாட்டிட்டு, அதான் கல்யாணத்தை நிப்பாட்டிட்டுங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கல்யாணம் ஸ்டாப் ஆகி போச்சுங்க அப்படின்னாங்க. கேட்டு பார்த்தேன். அவன் அவன் பொண்ணுங்களை பெற்று வச்சுக்கிட்டு வரதட்சணை கொடுத்து தான் சமுதாயத்தில் பொண்ணு கிடைக்கல, தம்முடைய சொந்தக்காரங்களில் பொண்ணு கிடைக்கல, இல்லை மாப்பிள்ளை கிடைக்கல அப்படின்னு பேப்பரில் மேட்மோனியில் போயிட்டு பணத்தை செலவு பண்ணி ஆயிரம் ரூபா தானே ஒரு நல்ல மாப்பிள்ளை நம்மளுக்கு ஒரு லாட்டரி சீட்டு மாதிரி கிடச்சிட மாட்டாரா, இப்படி பார்க்கும்போது ஒரு நல்ல மாப்பிள்ளை நம்ம வீடு தேடி வந்துட மாட்டார்னு போய் திருட்டு பையன்கிட்ட மாட்டி கஷ்டப்பட்ட குடும்பங்களையும் பார்க்குறோம்.
ஒருத்தவங்க சொல்கிறாங்க, ஒரு தாய் தகப்பன் நல்ல ஒழுக்கமாக இருந்தால் அவங்க மேட்மணிக்கே போக வேண்டிய தேவையில்லைங்க, அவங்கள தேடி வந்துருங்கிறாங்க. அது என்னமோ உண்மைதான். பாவம் இந்த கஸ்டமர் ஒவ்வொரு ஃபேமிலிலையும் அதுன்னு ரேஞ்சு வேறையாக இருக்குதான். இவ்வளோ ரூபா டெபாசிட்டு, இவ்வளோ ரூபா டெபாசிட்டு, மேட்மணியை பற்றி ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் சொல்கிறாங்க. சரி, இவ்வளோ பணம் கட்டி ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்கன்னு கேட்டால், சந்தோஷமாக இருக்கிறது நாடு டெவலப்மெண்ட் ஆகுது, சந்தோஷம் இல்லாதது கோர்ட்டும் வக்கீலும் டெவலப்மெண்ட் ஆகுறாங்க. சந்தோஷமாக இருக்கிறது நாடு குடும்பம் டெவலப்மெண்ட் ஆகுது, சந்தோஷமாக இல்லாதது கோர்ட்டும் வக்கீலும் சந்தோஷமாக இருக்கிறாங்க. இப்படி தாங்க உலகம் இருக்குது. இதில் என்னுடைய நண்பரை ஒருத்தரை பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே அப்படின்னேன். அப்போ அவர் தன்னுடைய வாழ்க்கை ஸ்டோரியை சொல்ல ஆரம்பித்தார். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவுக்கு நாங்கள் நாலு பிரதர் அண்ட் சிஸ்டரு. எங்கள் அப்பா வந்து ஒரு பொறுப்புணர்ச்சி இல்லாமல் இருக்கிற சொத்தை சாப்பிட்டுக்கிட்டு ஒரு ஒரு ஜாலியான மண்ணாக இருந்ததுனால எங்கள் அம்மா இப்போ பிள்ளைங்களை பற்றிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இதில் தாய் மாமன் அவங்க மாதிரி உறவுகள் வருவாங்க இல்லையா, அக்கா என்ன பண்ணுறாங்க, தங்கச்சி என்ன பண்ணுறாங்க, தங்கச்சி பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, எதிர்காலம் எப்படி இருக்கும், மாப்பிள்ளையெல்லாம் பார்த்து தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். கடைசியில் அக்கா வாழ்க்கை இப்படி இருக்குது, இந்த பிள்ளைங்க வாழ்க்கை என்னங்கிற ஒரு எண்ணத்தில் படிச்சுக்கிட்டு இருந்த என்ன, நீ உங்கள் அப்பா தான் பொறுப்பு இல்லாமல் இருக்கான், நீ என்கிட்ட வா அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் கூப்பிட்டுட்டு வந்து அவங்க பிஸ்னஸில் கூட வச்சு பல ஆண்டு காலம், சொல்ல முடியாத ஆண்டு காலம் அவர் அங்கேயே மாமா கிட்ட நம்பிக்கையாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ மாமாவுக்கு ஓரளவு நல்ல பிஸ்னஸ் வரும்போது தங்கச்சிங்களுக்கு சின்ன சின்ன ஹெல்ப் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு புயல் அடித்த மாதிரி மாமா பிஸ்னஸுக்கு வருமானம் இல்லாத ஒரு சூழ்நிலை மாறிடுச்சு. அப்போது குறைஞ்ச வருமானம் வந்துக்கிட்டு இருக்கு. அதில் முக்கால்வாசி டியூட்டியை இவர் தான் பார்த்துருக்காரு, யார் அக்கா பையன். அப்போது மாமாவுடைய மனைவிக்கு தனக்கு பிள்ளைகள் இருக்கு இல்லையா, அதுக்கு சேர்க்கணுங்கிற இயல்பான குணம் வந்துடுச்சு. அப்போது இவர் மாமாவால் தன்னுடைய சகோதரிக்கு செய்யணும் ஆசை இருந்தாலும் வருமானம் இருந்தால் தானே செய்ய முடியும். வருமானம் இல்லாத பட்சத்தில் அவர் ஒவ்வொரு காரியங்களும் லெஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தார். அப்புறம் திடீர்னு பார்த்தா இவருக்கும் கல்யாண வயசு ஆயிடுச்சாம். கல்யாண வயசில் பொண்ணு பார்க்க ஆரம்பித்தாங்கன்னா மாமாவும் அத்தையும் சேர்ந்து இவனுக்கும் கல்யாணம் ஆகி போயிட்டோம்னா இந்த இக்கட்டான நேரத்தில் நம்மளுக்கு வேறு ஆளும் கிடையாது, இன்னும் வருமானம் மோசமாக போயிருன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு நாடகம் நடிக்கிற மாதிரி பொண்ணுங்களை பார்ப்பாங்களாம், மா பொண்ணு வீட்டுக்காரங்க வருவாங்களாம், ஏதாவது ஒரு சாக்கை சொல்லி பொண்ணை கழிச்சு விட்டுட்டே போயிடுவாங்களாம். இது கொஞ்ச நாள் போக போக இவருக்கு அது உண்மையிலே சந்தேகம் கன்ஃபார்மாக ஆயிடுச்சா, மாமா தான் நம்மளை தடங்கல் பண்ணுறாங்கன்ட்டு. கடைசியாக ஒரு பொண்ணு வந்துச்சான்.
அந்த பொண்ணையும் கழிச்சு விட்டு போகும்போது இவர் அட்ரஸை வாங்கிட்டு நேரடியாக பொண்ணு வீட்டுக்கு போனாராம். நான் கூட ஒரு கதையில் சொல்லியிருப்பேன், சிங்கம்லா அப்படின்ட்டு. நேரடியாக போயிருக்காரு. ஐயா, என் நிலமை இப்படி தான், எங்கள் வீட்டில் இதை மாதிரி தடுக்கிறாங்க, உங்கள் பொண்ணை நான் கட்டிக்கிறேன், எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, இதுக்கு மேலே எனக்கு வயசு பாரம் ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டிருக்காரு. அவங்க பார்த்துருக்காங்க, நம்ம சமுதாயம் ஒவ்வொரு இடத்துலையும் வரதட்சணையாக கேட்டு கொடுமைப்படுத்துகிறாங்க ஃபார்வேர்டு சமுதாயங்கள். பாவம், வரதட்சணை கொடுக்க முடியாமல் எவ்வளோ குடும்பங்கள் தத்தளிக்குது. இவங்க மாமா உண்மையிலே நம்மளை வரதட்சணை அதிகமாக கேட்டு தான் இதை கழட்டி விட்டாங்க. இப்போ இவரு நீங்கள் வந்தால் போதுன்னு வராரு, நம்ம பொண்ணு சந்தோஷமாக இருக்கணும். அப்போது எங்கள் பொண்ணை நீங்கள் எப்படி வச்சுக்குவீங்க கேட்டால், எங்கள் அப்பா மாதிரி நான் ஒரு பொறுப்பத்த மனுஷனாக இருக்க மாட்டேன், இந்த உலகத்தில் எத்தனையோ கெட்டவங்களை நான் பார்த்துக்கிட்டேன், அதனால் என்னுடைய மனைவிக்கு நான் ஒரு நல்ல கணவனாக இருப்பேன். உங்கள் பொண்ணை நீங்கள் வளர்த்துருக்கீங்க, அவள் சாப்பிட்ற சாப்பாடு, அவருக்கு அவள் உடுக்கிற உடையிலிருந்து எல்லாம் கடவுள் கொடுத்தது. அதே மாதிரி என் எங்கள் மகளையும் என்னையும் நீங்கள் வாழ்க்கையில் சேர்த்து வச்சிங்கன்னா கடவுளை நம்பி நானும் நம்பிக்கையாக இருப்பேன், உங்கள் பொண்ணு நம்பிக்கையாக இருக்கும். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் உங்கள் பொண்ணை கொடுங்க, இல்லை என்னுடைய நிலைமையை அறிஞ்சு என்னுடைய சூழ்நிலையை அறிஞ்சு ஏதாவது பொண்ணு இருந்தால் நீங்களே சொல்லுங்கள், நான் கல்யாணம் பண்ணின்னு பெருந்தன்மையாக பேசினாராம். அவங்களே பார்த்தாங்களாம், கடவுளுக்கு யாருக்காவது ஒரு ஆளுக்கு லாட்ரி சீட்டு புதையல் கிடைக்கிற மாதிரி ஒரு புதையலான மருமகன் தன்னை வீட்டை தேடியே வந்துட்டார், இந்த மருமகனை விட்டால் வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களே கல்யாணம் ஏற்பாடு பண்ணி அவங்களால முடிஞ்ச அளவுக்கு நூறுரூவா இருக்குன்னா தொண்ணூறுரூவாயில் செலவு பண்ணி கல்யாணத்தை பண்ணி பிள்ளைங்களை ஆசீர்வதிச்சாங்க. பிள்ளை பிள்ளைங்க ஆசீர்வாதமாக இருக்காங்க. மனம் இருந்தால்.